170 கிலோமீட்டர் வேகம் bumrah வீசிய விபரீத பந்து வீச்சு, களத்திலேயே சுருண்டு விழுந்து ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன் மரணம், அதிர்ச்சியில் கிரிக்கெட் உலகம். அதாவது இந்தியா ஆஸ்திரேலியா அணிகள் தற்போது ஆஸ்திரேலியாவில் வைத்து 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடரில் விளையாடி வருகிறது. இந்த தொடரில் இதுவரையிலும் 2 போட்டிகள் முடிவடைந்திருக்கிறது. அந்த 2 போட்டிகளில் முதல் போட்டியில் இந்திய அணியும் இரண்டாவது போட்டியில் ஆஸ்திரேலிய அணியும் வெற்றி பெற்றிருக்கிறது. ஆக இன்னும் 3 போட்டிகள் மீதமிருக்கிறது. இந்த 3 போட்டிகளில் அடுத்த போட்டி என்பது மிக மிக முக்கியமான போட்டியாகும். ஏனென்றால் அடுத்த மூன்றாவது போட்டியில் எந்த அணி வெற்றி பெறுகிறதோ அந்த அணி அதற்கடுத்து வரும் 2 போட்டிகளிலும் போட்டியை டிரா செய்தாலே இந்த தொடரை வென்றுவிடலாம். ஆகையால் தான் அடுத்த போட்டி மீது இந்த இரு நாட்டு ரசிகர்களும் உச்சக்கட்ட ஆர்வத்தில் இருந்து வருகின்றனர். அதே சமயம் உலகக்கோப்பை டெஸ்ட் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறுவதற்கும் அடுத்த போட்டியின் வெற்றி என்பது முக்கியம். அதாவது இந்த 2 அணிகளுக்குமே முக்கியம். ஏனென்றால் நாம் ஏற்கனவே சொன்னது போல இந்த இரு அணிகளுக்கும் இந்த டெஸ்ட் தொடரை வெல்வது மட்டுமே முக்கியம் கிடையாது. இந்த டெஸ்ட் தொடரை வெல்வது மூலமாக டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலுக்கு தகுதி பெறுவதே முக்கியம். ஆக இந்த பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடர் என்பது இந்த இரு அணிகளுக்கும் ஒரே கல்லில் 2 மாங்காய் என்பதைப் போல இந்த தொடரில் வெற்றி பெற்றால் டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கும் தகுதி பெற்றுவிடலாம். அதே போல இந்த தொடரில் தோல்வியடைந்து விட்டால் டெஸ்ட் உலகக்கோப்பை கனவும் கனவாகவே போய்விடும். இந்த நிலையில்தான் அதற்காக இந்த இரு அணிகளுமே தீவிர வலைப்பயிற்சிகளில் ஈடுபட்டு வந்தனர். அதனைத் தொடர்ந்து அடுத்து நடக்க இருக்கும் மூன்றாவது டெஸ்ட் போட்டிக்காக வார்ம் அப் மேட்ச் ஒன்றிலும் தற்போது இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. அப்படி நடைபெற்ற இந்த வார்ம் அப் மேட்சில் ஒரு விபரீத சம்பவமும் அரங்கேறியிருக்கிறது. ஆமாங்க, இந்த வார்ம் அப் மேட்ச் தொடங்கி ஆஸ்திரேலியா அணி பேட்டிங் செய்து கொண்டிருக்கும் போது சரியாக 17வது ஓவரை நம்ம ஜாஸ்பிரிட் bumrah வீசிக்கொண்டிருக்கும் போது அந்த ஓவரின் 4வது பந்தை இவர் பவுன்சராக வீச அந்த பந்தை எதிர்கொண்ட இளம் ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேனான ஜார்ஜ் கேரி என்பவர் பந்தை தடுக்க முடியாமல் தவறவிட அந்த பந்து இவரின் தலையில் வேகமாக மோதியது. இதனால் அடுத்த நொடியே இரத்தமும் பீறிட்டு வந்தது. பின்னர் சில வினாடிகள் தள்ளாடி நின்ற இந்த பேட்ஸ்மேன் திடீரென மைதானத்திலேயே சுருண்டு விழுந்தார். அதன் பிறகு இவரை அவசர அவசரமாக மருத்துவமனைக்கும் அழைத்துச் சென்றனர். ஆனாலும் இவரின் உயிரை காப்பாற்ற முடியவில்லை என்ற செய்திகளும் வெளியாகி வருகிறது. அதாவது பந்து கடுமையாக தாக்கியிருப்பதால் இந்த இளம் பேட்ஸ்மேன் உயிரிழந்து விட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. வழக்கமாக இதுபோன்ற வார்ம் அப் டெஸ்ட் போட்டிகளில் உள்நாட்டு அணிகள் அந்த அணியில் ஸ்குவாடில் இல்லாத இளம் வீரர்களை பயன்படுத்தும். அப்படியாக ஒரு வாய்ப்பு கிடைத்து வந்த இளம் வீரர்தான் இந்த ஜார்ஜ் கேரி. மேலும் இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால் இந்த ஜார்ஜ் கேரி பும்ராவின் பந்துவீச்சை எதிர்கொள்ளும் போது ஹெல்மெட்டும் அணிந்திருந்தார் என்பதுதான் இதில் உள்ள உச்சக்கட்ட ஆச்சரியமே. ஹெல்மெட் அணிந்திருந்தே இவரின் மரணம் நிகழ்ந்திருக்கிறது என்றால் bumrah வீசிய இந்த பந்தின் வேகம் எந்த அளவுக்கு வேகமாக இருந்திருக்கும் என்பதை கற்பனை கூட செய்ய முடியாதுங்க. சரி, நீங்க சொல்லுங்க, சமீப காலமாக தொடர்ச்சியாக கிரிக்கெட்டில் இத்தகைய சோக நிகழ்வுகள் அரங்கேறி வருவதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.